ஹலோ ஆல், இப்போ துஷாரை பற்றி ஒரு விஷயம் வந்திருக்கு. ஒருத்தர் வந்து துஷார் கிட்ட கேட்டிருக்காரு, ப்ரோ நீங்கள் உள்ளே போனால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, யார்கிட்ட என்ன பேசுவீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு துஷார் சொன்ன ரிப்ளை வந்து இன்ட்ரெஸ்டிங். நான் வந்து நிஜமாலுமே எல்லார்கிட்டேயும் வந்து ஹக் பண்ணுவேன், அதுக்கப்புறம் அவங்களோட கேமை வந்து பாராட்டுவேன், நீங்கள் அமேசிங்காக பண்ணேன்னு சொல்லுவேன். அவங்களுடைய கேம் வந்து ரொம்பவே நல்லா இருந்தது, எஸ்பெஷலி ஆஃப்டர் டிடிஎஃப் வீக்குக்கு அப்புறமேட்டுன்னு சொல்லிட்டு அவங்கள பாராட்ட தான் செய்வேன்னு சொல்கிறாங்க. ஸோ இதுக்கு வந்து ஆடியன்ஸோட மைண்ட் செட் எப்படி தெரியுமா இருக்கும், இதுக்கு எதுக்குடா நீ உள்ளே போகிற, நீ வெளியே இருந்தால் போதும், நீ இப்படி பண்ணதுனால தானே வெளியே போய் தொலைச்ச, திருப்பியும் உள்ளே வந்து அதே பண்ணாத, நீ வந்து வெரைட்டியாக பண்ணு, அந்த மாதிரி தான் வந்து ஆடியன்ஸில் எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா நம்ம அரோரா கொடுத்தா ஹைப் அந்த மாதிரி. அந்த பொண்ணு இந்த பையன் போய் டே ஒன்னுலேருந்தே ஸ்டார்ட் பண்ணான், என் துஷார் என் துஷார்னு சொல்லிட்டு அவனை பற்றியே வந்து பேசிகிட்டு இருக்கிறதும், அதே மாதிரி துஷார் போனதுக்கு நான் தான் காரணம்னு சொல்லாதன்னு சொல்லிட்டு எல்லாருக்கிட்டையும் வந்து சண்டை போடுறதும், விஜய் சேதுபதி வந்து துஷார் போனதுக்கு அரோரா காரணம் இல்லை, யாருமே இனிமேல் அப்படி சொல்லக்கூடாதுன்னு சொன்னதும், அதுக்கப்புறமே இப்போ வரைக்கும் வந்து ஏன் துஷார் வருவான், அவன் வந்தால் நான் என்கிட்ட பேசுவான், நாங்கள் ஒன்றா உட்காந்து சாப்பிடுவோம், ஒன்றா உட்காந்து பேசுவோம், ஒன்றா உட்காந்து வீடு ஃபுல்லாக வந்து சுற்றிட்டே இருப்போம், இந்த மாதிரி ஓவர் எக்ஸ்பெக்டேஷனோட அரோரா வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. இது வந்து அரோரா ஹேட்டர்ஸ்க்கு வந்து பிடிக்கல, சத்தியமாக பிடிக்கல. ஏன்னா இந்த பொண்ணு ரொம்ப கிரிஞ்சாக பண்ணிகிட்ருக்கு. இந்த பையன் போனதுலேருந்து இந்த ட்ராமா வந்து நாங்கள் பார்த்துட்ருக்கோம், அதுக்காக துஷாரை அனுப்பாதீங்கன்னு சொல்லிட்டு ஆடியன்ஸ் கேட்குறாங்க. ஆனால் நாங்கள் வந்து அனுப்பி தான் ஆகுவோம், ஏன்னா நம்ம அரோரா செல்லத்தோட மென்டல் ஹெல்த்து தான் எங்களுக்கு முக்கியம்னு சொல்லிட்டு பிக் பாஸ் டீம் வந்து அரோராக்கு வந்து சொம்பு தூக்கின்னு இருக்காங்கல்ல. ஸோ கண்டிப்பாக வந்து நாளைக்கு வந்து துஷார் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது மக்களே. ஆனால் பிக் பாஸ் ஹிஸ்ட்ரியிலே வந்து ஒரு ஃபஸ்ட்டு கண்டஸ்டன்ட் இந்த மாதிரி ஸ்டார்டிங்லேயே வெளியே போயிட்டு இவ்வளோ நாள் வரைக்கும் அந்த ஷோவில் இருக்கானே, அதாவது கேம் ஆடுறதுனால வந்து ஷோவில் இல்லை, இவன் வந்து ஒன்றுமே பண்ணாமல் போயும் வந்து ஷோவில் வந்து இவனை பற்றி பேசிகிட்டு இருக்கானே, இதுதான் வந்து ஒரு பெரிய ரெக்கார்டு மக்களே. அப்போ துஷாரும் வந்து அரோரா கூட பண்ண போகிற அந்த கிரிஞ்சு பார்க்கறதுக்கு எல்லாரும் ரெடியாக இருங்க மக்களே.